Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிராக்கர் சம்மந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து ஒரு ரிவ்யூ வீடியோ தான். அதாவது வந்து நீங்கள் தான் வந்து இதற்கான பதிலை வந்து சொல்லணும். ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாங்களா? Elephant fireworks I N F அப்படின்னு சொல்லுவாங்க, Indian national fireworks. So இந்த பிராண்டுக்குன்னு தனியாக ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ இவங்களுடைய ப்ராடக்ட்ஸும் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். அதே போல் ஒவ்வொரு இயரும் வந்து புது புது ப்ராடக்ட்ஸ் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஸோ இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, எலிஃபென்ட் பிராண்ட் கிராக்கர் சம்மந்தமாக நம்மளும் ஆல்ரெடி லாஸ்ட் இயரில் வந்து ஷாப் டூர் பண்ணியிருந்தோம். நீங்களும் வந்து நிறைய ஷாப் டூர் வீடியோக்கள் யூடியூப்பில் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் என்னென்னா யூடியூப்பில் வராமல் நிறைய பேருக்கு தெரியாமல் ஒரு சில ஷாப்ஸ் வெப்சைட்லாம் வந்து இருக்கும். பர்டிகுலராக எலிஃபென்ட் பிராண்ட் பண்ணுறது not only Sivakasi, outer also, வெளி வெளி பிளேஸில் வெளி டிஸ்ட்ரிக்ஸில் இருந்தாலும் ரேட் வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட் ரேட்டில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஷாப்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணலாம். உங்களுடைய அந்த தகவல்கள் மற்ற நண்பர்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். நம்ம யூடியூப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து ரிப்பீட்டட் ஷாப்ஸ் தான் வந்து நிறையவே வந்து ஷேர் ஆகிட்டு இருக்குது. ஒரு புது ஷாப் அப்படின்றது வந்து நம்ம ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது வீடியோக்கள் வந்து ஷேர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒன் வீக் இல்லை டூ டு த்ரீ டேஸில் எல்லா வீடியோக்களும் பார்க்குறது அப்படின்றது வந்து கஷ்டமாக இருக்குது, நமக்கு பொறுமை இல்லை. ஸோ இந்த மாதிரி ஷேர் பண்ணுறப்ப கொஞ்சம் ஒர்க் வந்து ஈஸியாக இருக்குது. பெஸ்ட்டான வீடியோக்களை வந்து நம்ம பார்க்க நமக்கு வந்து டைம் கிடைக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஓகேங்க. ஸோ நீங்கள் ரெடியாக? எலிஃபென்ட் பிராண்ட் வந்து எங்கே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து இருக்குது நீங்கள் பார்த்த வரைக்கும். அதே போல் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எலிஃபென்ட் கிராக்கர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடையுடைய ரிவ்யூஸையும் வந்து நீங்கள் தாராளமாக வந்து இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணலாம். எந்த வித ரிஸ்ட்ரிக்ஷனும் வந்து இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எலிஃபென்ட் ஃபயர் ஒர்க்ஸ் உடைய அஃபிஷியல் வெப்சைட். இவங்க வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து மார்க்கெட்டில் வந்து இருக்காங்க. One of the leading top company in Sivakasi cracker industry அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா click here to view our product அப்படின்னு கொடுத்து இவங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ டாப் டென் பிராண்டில் ஸோ இந்த பிராண்டும் ஒரு பிராண்ட் அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பைப் கலெக்ஷன், மல்டி ஷாட்ஸ்லாம் வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து இவங்க போட்டிருக்காங்க. கலர்லேயும் வந்து டிஃப்ரெண்ட் வந்து இவங்க காட்டுவாங்க. குவாலிட்டி வைஸ் வந்து சூப்பர். ஸோ ஒவ்வொரு லிங்காக வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஸோ இவங்களுடைய கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் செக் பண்ணலாம். அதே போல் ஐஎன்எஃப்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் என்னன்றதையும் வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஃபீட்பேக்ஸுக்காக வந்து காத்துட்டு இருக்கேன். அடுத்த அப்டேட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.